Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு hair dye தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நேச்சுரலாக நம்ம செய்ய போகிறோம். கெமிக்கல் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பார்த்திங்கன்னா நான் அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா சங்குப்பூ எடுத்துக்கிறேங்க. சங்குப்பூ, ஒரு நெல்லிக்காய், அது கருஞ்சீரகம், ஒரு 4-5 செம்பருத்தி, கொஞ்சமாக ஆலுவேரா எடுத்துருக்குறேங்க. சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ஒரு 4 பீஸ் எடுத்துருக்குறேங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மருதாணி இலை எடுத்துருக்குறேன். அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கோங்க. அது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்குறேன். இதில் ஒரு அளவுலாம் எதுவும் கிடையாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் சூடு ஏறிடுதுங்க. இந்த டைமில் நம்ம சங்குப்பூ சேர்த்துக்கலாம். இந்த செம்பருத்தியும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இந்த நெல்லிக்காவும் சேர்த்துக்கலாம். சோத்து கத்தாழை, கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ மருதாணி இலையும் சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கலர்லாம் இறங்குற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சதும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலர் பாருங்கள், நல்லா கொஞ்சம் கரும நிறமாக இருக்குது இல்லைங்களா. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் வந்து இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு dye அடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இந்த தண்ணி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம dye ரெடி பண்ணிக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். எப்படி dye செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இது மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் பாக்கி தண்ணியை அப்படியே வச்சிடுறேன். இது கூட பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி சேர்க்குறேங்க. இது பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கும். இல்லை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணி சேர்த்து கலக்கும்போது கண்டிப்பாக இரும்பு வானலில் தாங்க கலக்கணும். இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. இது ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. இருந்துட்டு நம்ம எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு hair dye கிடச்சிடும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 24 மணி நேரம் கழித்து, அதாவது ஒரு நாள் கழித்து நான் எடுத்துருக்குறேன். நல்லா பிளாக்காக தெரியுது பாருங்கள். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடியை வந்து நல்லா ஃபஸ்ட்டு அன்றைக்கே நல்லா ஷாம்பு போட்டு அலசிட்டு மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாக இருக்குது இல்லைங்களா, அந்த முடியில் நீங்கள் போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா நார்மல் வாட்டரில் வந்து நீங்கள் தலையை அலசிட்டு இருந்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு முடி வந்து கருப்பாக இருக்குங்க.
பாருங்கள், நல்லா பிளாக்காக பிடிக்குது பாருங்கள். நீங்கள் அப்படியே இந்த ஓரத்தில் இருக்கிறது எடுக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இந்த hair dye ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.